Hello all, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் எந்த புக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடில்லா புத்தகங்கள். ஸோ இந்த புக்கை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to our channel Stick with Book. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனோடேட்டும் பண்ணியாச்சு. லாஸ்ட் வீக் நம்மளோட அனோடேஷன் வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஸோ அனோடேட் பண்ணுற அளவுக்கு இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூலக மனிதர்களும் வீடில்லா புத்தகங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? பட் ஆனால் நூலக மனிதர்களில் மனுஷங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அவர் எஸ் ராமகிருஷ்ணன் லைப்ரரியில் அவர் பார்த்த நபர்களை பற்றி. அதே வீடில்லா புத்தகங்களில் மோஸ்ட்லி ஓல்டு புக் ஷாப், அப்புறம் புக் அண்ட் ஆத்தர் அவங்கள பற்றி தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. சரி, ஓகே. வீடில்லா புத்தகங்கள் யார் எழுதினது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன், தேசாந்திரி பப்ளிகேஷன், அவரோட ஓன் பப்ளிகேஷன். அண்ட் புக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். பேஜஸ் வந்து 232 பேஜஸ் இருக்குது. 250, 232 பேஜஸ் இருக்குது. ஸோ இந்த புக்கை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா லோக்கல் புக் ஷாப்பில் வாங்கினேன். இந்த புக்கில் ஒரு 2-3 பேஜஸ் வந்து ஒருத்தவங்க ஃபோட்டோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே படிக்கணும்னு தோணி ரொம்ப ஆர்வமாக வாங்கி படித்த புக் தான் வீடில்லா புத்தகங்கள். ஏன்னா ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. சொல்லப்போனால் இந்த புக்கை படிச்சுட்டு இந்த ராஜராஜ சோழன் சொல்லிட்டு நம்ம சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் நடித்த ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை கூட பார்த்தேன் அப்படின்னு சொல்லலாம். நூலக மனிதர்கள் படித்து நிறைய விஷயங்களை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். எக்ஸாம்பிளுக்கு இந்த பார்ட் 1 விட்டுட்டு பார்ட் 2 புக் படிக்கிறதா இருக்கட்டும், எக்ஸாம்பிளுக்கு it starts with us, அதே மாதிரி லைப்ரரி போய் விசிட் பண்ணி பார்க்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நிறைய விஷயங்கள் நூலக மனிதர்கள் படித்தப்ப பண்ணேன். பட் ஆனால் இதை படித்ததுக்கப்புறம் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் அப்படின்றது அதிகம் வராது. பட் ஆனால் நிறைய ஆத்தர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ட்ரெஷர், ஓகே, இங்கே இவ்வளோ ஆத்தர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ புக்ஸ் இருக்குது, இவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது, நம்ம ஊருன்னு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடாக நம்ம பார்க்க வேண்டிய நிறைய புக்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த புக்கை நான் எதுக்காக அனோடேட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, புக்ஸ் அண்ட் ஆத்தர் இதில் ஆக்சுவலாக ஒரு 51 கட்டுரை தொகுப்பு இருக்கும். 56 கட்டுரை தொகுப்பு இருக்கும். ஒரு கட்டுரை தொகுப்புக்கு மினிமம் ஒரு 2 புக்கு 2 ஆத்தராவது சஜஸ்ட் பண்ணியிருப்பார். 2 புக், எக்கச்சக்க புத்தக பரிந்துரை, எக்கச்சக்க ஆத்தர் இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து நிறைய கதைகள் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, ஒரு ஓல்டு புக் ஷாப்புக்கு இவர் ரைட்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் எப்பயும் மழை காலத்தில் மோஸ்ட்லி ஓல்டு புக் ஷாப்புக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எதனாலன்னு கேட்டால் அன்னைக்கு அவங்களுக்கு வியாபாரம் நடக்காது இல்லையா, ஸோ போய் 2 புக்காவது வாங்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நிறைய ஓல்டு புக் ஷாப்பில் எண்ணில் அடங்காத ட்ரெஷர்ஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அப்படி அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச ஓல்டு புக் ஷாப்லேருந்து நான் என்னோட ட்ரெஷர் பற்றி தான் இந்த புக்ஸில் எல்லாம், இந்த கட்டுரைகளில் எல்லாமே சொல்லியிருப்பார் அவர். அப்படி அந்த ஓல்டு புக் ஷாப்லேருந்து ஆத்தருக்கு கிடைச்ச ட்ரெஷர் பற்றியும் இந்த புக்கில் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். இதில் 2-3 ஸ்டோரிஸ்லாம் ரொம்ப டச்சிங்காக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா, ஒருத்தர் வந்து பழைய புக் கடையில் புக் வாங்கிட்டே இருக்கார், ஓகேவா? நான் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்லி முடிக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஒரு பழைய புக் கடையில் புக் வாங்கிக்கிட்டே இருக்கார். அவருக்கு என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டால், அவர் வீட்டுக்கு வரவங்க எல்லாத்துக்குமே ஒரு புக்கை கிஃப்டாக கொடுக்கறது. ஓகே, ஸோ யார் எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு புக்கை கிஃப்டாக கொடுக்குற பழக்கம் எனக்கு இருக்குது, அதனால நான் வந்து வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒரு நாள் என்னாச்சு, ரொம்ப நாளாக அவர் வந்து புக்கு வாங்கவே வரதில்லை. என்னாச்சு ஏதாச்சுன்னு கடைக்காரருக்கு தெரியல. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க பையன் வந்து புக் வாங்கிட்டு போகிறான். என்ன தம்பி நீ வந்து புக் வாங்கிட்டு போகிற அப்படின்னு கேட்டதுக்கு, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு அப்பாவை பார்க்க நிறைய பேர் வராங்க, அதனால அப்பா என்ன சொன்னார் அப்படின்னா, போய் புக் வாங்கிட்டு வா, இங்கே நம்மளை பார்க்க நிறைய பேர் வராங்களா, நம்ம கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இங்கே வந்து புக் ஷாப்பில் புக் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புக் வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னொரு தடவை நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பையன் மறுபடியும் வந்து புக் வாங்குறான். அந்த பையன் ஒரு 100 புக்கோ 200 சம் கவுண்ட், ஒரு பெரிய கவுண்ட்ல புக் வாங்குறான். ஏன் தம்பி என்னாச்சு, அப்பா எங்கே இருக்காரு, நல்லாயிட்டாரா அப்படின்னு கேட்குறப்ப அந்த பையன் சொல்கிறான், இல்லை எங்கள் அப்பா இறந்துட்டாரு, இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு ஃபுனரல் இறுதிச் சடங்கு நடக்குது, எங்கள் அப்பா ஆசைப்படி இறுதிச் சடங்குல வந்து கலந்துக்கிற எல்லாத்துக்கும் ஒரு புக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை அந்த பையன் ஆசைப்பட்டு பண்ணுறானா இல்லை அவங்க அப்பா சொல்லியிருந்த விஷயமா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு இடத்துல அந்த ஒரு புக்கை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னோட நினைவாக எல்லாத்து வீட்லேயும் புத்தகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் புத்தகம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 ஸ்டோரிஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு கதையில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு புக்கை ஓல்டு புக் ஷாப்பில் பார்த்து ஆசையாக வாங்கிட்டு போயிருப்பாரு. நான் இந்த புக்கை திரும்பி வந்து வாங்கிக்கிறேன், பட் ஆனால் அவர்கிட்ட காசு இருக்காது. நான் இந்த புக்கை திரும்பி வந்து வாங்கிக்கிறேன், அது முடியும் வெயிட் பண்ணுங்க, யாருக்கும் கொடுத்துறாதீங்க, நான் இந்த தேதியில் வந்து வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழிப்போக்கார் அந்த வழியில் போகிறவர் வந்து சொல்கிறார். ஓகே அப்படியா சரி அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருக்காரு கடைக்காரர். கொஞ்ச நாள் ஆச்சு, ஆளவே காணோம். சரி அப்படின்னு சொல்லி கடைக்காரர் வந்த யாருக்கோ வித்துருப்பார் போல. அந்த நபர் வந்து ஒரு 2-3 மாதம் கழிச்சு காசை அவ்வளோ காசை சேர்த்து கொண்டு வந்து இந்தாங்க காசு, எனக்கு அந்த புக் வேணும் அப்படின்னு கேட்டப்ப அந்த கடைக்காரர் சொன்னாரா, இல்லை நான் வித்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நபருக்கு அதை ஏற்றுக்கவே முடியலை. ஏன்னா நான் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் சொன்னேன்ல, ஏன் வித்தீங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னேன்லன்னு சொல்லி அவ்வளோ தூரம் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாராம், சண்டை போடுற மாதிரி வராராம். ஸோ அப்போ தான் அந்த கடைக்காரர் தோணுச்சு, உண்மையாலுமே ஒரு வேளை இவருக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் போல அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அவர் வந்தாருன்னா சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டாராம். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வேற ஒருத்தருக்கு வித்தாங்க இல்லையா, அந்த புக்கை வித்த நபர் வந்து வராரு கடைக்கு. கடைக்கு வரப்ப அந்த கடைக்காரர் கேட்குறாராம், இந்த மாதிரி நீங்கள் வாங்கின புக்கை எனக்கு கொடுங்க, இந்த மாதிரி கதை எல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி ஒருத்தர் தேடிட்டு இருக்காரு, நான் மேலே ஒரு 100 ரூபா கூட 100 ரூபாய் இல்லை எக்ஸ்ட்ரா என்னால் முடிஞ்சதை போட்டு நான் கொடுக்குறேன், எனக்கு வந்து அந்த புக்கை தரீங்களா, நான் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் கேட்டிருக்காரு. அதை கேட்டுட்டு அந்த புக்கை வாங்கிட்டு போனவர் என்ன பண்ணியிருக்காரு, திருப்பி அந்த புக்கை அந்த கடைக்காரர்கிட்டயே சும்மாவே கொடுத்துட்டாராம். எதனால அப்படின்னு கேட்டால் அப்படின்னா அந்த கடைக்காரரு போட்ட மெனக்கடல் என்னன்னா, ஒரு உண்மையாலுமே அந்த பையனுக்கு அந்த புக்கு தேவை அப்படின்ற அந்த பையன் போட்ட மெனக்கடல் அந்த கடைக்காரருக்கு புரிஞ்சு, அந்த கடைக்காரர் அந்த வாங்கிட்டு போன நபர்கிட்ட போய் கேட்டு அந்த வாங்கிட்டு போன நபராலையும் புரிஞ்சுக்க முடிஞ்சனால திரும்ப சரி பரவாயில்ல இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த புக்கை காசு கூட வாங்காம திரும்பி அப்படியே கொடுத்துருக்காரு. ஸோ இது எல்லாமே என்னன்னா போய் சேர வேண்டிய இடத்துக்கு தான் எல்லாமே கரெக்டாக போய் சேரணும். இன்கேஸ் ஒரு படிக்காத நபர்கிட்ட அந்த புக்கோ இந்த 3 பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு அந்த புத்தகத்தோட மதிப்பு தெரியாம போயிருந்துச்சுன்னா இவ்வளோ அழகான ஒரு விஷயம் நடந்திருக்காது. எந்த ஒரு விஷயமே கரெக்டான இடத்துக்கு போய் சேர்றப்ப அதோட வேல்யூ இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்றத அந்த ஒரு குட்டி ஸ்டோரியில என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது.
ஸோ இந்த மாதிரி அழகழகான சின்ன சின்ன கதைகள், ஒரு 5-6 ஸ்டோரிஸ் வந்து ரொம்ப டச்சிங்காக இருக்கும்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி ஸ்டோரிஸ் இருக்குது. இந்த புக் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூலக மனிதர்களாக வீடில்லா புத்தகமானா ஃபஸ்ட்டு நூலக மனிதர்கள் படிங்க, அது செம்மையாக இருக்கும். அதுக்கு அடுத்து தான் இதுக்கு ரேட்டிங் வீடில்லா புத்தகங்களுக்கு. இன்கேஸ் நீங்கள் நூலக மனிதர்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா வீடில்லா புத்தகங்களும் படிங்க, ஆனால் நூலக மனிதர்கள் அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி படிக்காதீங்க அப்படின்றது தான் என் சஜஷன். நல்ல புக், ஒவ்வொரு கட்டுரையிலையும் அந்த ஸ்டோரி ஒரு புக்கை பற்றின இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய புக் அப்படின்னு இதை நான் சொல்லணும்னா அது எதுக்காகனா, ரைட்டர்ஸையும் நிறைய புக்ஸையும் தமிழகத்தில், தமிழ்நாடுன்னு இல்லாமல் இந்தியான்னு இல்லாமல் வேர்ல்டு வைடு இருக்க நிறைய புக்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்காக, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புத்தகத்தை படிக்கணும்னு எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் and don't forget to subscribe.